வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில ஒரு சில உறவுகள் கிட்ட நமக்கு உரிமையே இருந்தாலும் அந்த இடத்துல நமக்கு மரியாதை இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்களா அந்த இடத்துல இருந்து விலகி ஒதுங்கி வந்துறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களை உங்களுக்கு வந்து அவங்கள பிடிக்கும் அப்படின்னாலும், அவங்க மேல உங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னாலும், மரியாதை இல்லைன்னு தெரிஞ்சும் அந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னா கடைசியில உங்களை உங்களுக்கு வந்து மிஞ்சக்கூடியது ஏமாற்றமும் அவமானமும் தானே தவிர வேற எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால நீங்களா அந்த இடத்துல இருந்து விலகி ஒதுங்கி வந்துறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. ஒருத்தவங்க கையெடுத்து கும்பிடணும் அப்படின்னா அதுக்காக நீங்க கடவுளா தான் இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. மனிதாபிமானம் இருக்கக்கூடிய நல்ல மனுஷனா இருந்தா போதுங்க, உங்களை கையெடுத்து கும்பிடலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பணத்துக்காக வரக்கூடிய அன்பு இருக்கு பாத்தீங்களா, அது பாதியிலேயே போயிடுங்க. காரணத்தோட வரக்கூடிய அன்பு இருக்கு பாத்தீங்களா, அது காலம் கடந்த உடனே போயிடுங்க. ஆனா இந்த உள்ளத்தால வரக்கூடிய உண்மையான அன்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உயிர் உள்ள வரைக்கும் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மண்ணுல வாழ்றதுக்கு தான் நமக்கு பணம் தேவையே தவிர அடுத்தவங்களோட மனசுல வாழ்றதுக்கு நமக்கு பணம் தேவையே கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சரியா நடிக்க தெரியல அப்படின்னா உங்க கூடவே இருக்கிற நிறைய பேருக்கு உங்களை சுத்தமா பிடிக்காது. அதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம், உங்க கூடவே இருக்கிறவங்க உங்ககிட்ட சிடு சிடுன்னு பேசுறாங்க, இல்ல என்ன அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா கவலையே படாதீங்க. உங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடிக்க தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்காகலாம் நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. நீங்க உங்களுக்கு கரெக்டா இருக்கீங்க அப்படின்னா அதுவே போதும். ஐயோ அவங்க என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, எனக்கு வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்னால நடிக்க தெரியலையே, அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்னால மாத்திக்க முடியலையே அப்படிங்கறதுக்காகலாம் வருத்தமே படாதீங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க வாழவே முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரியும் உங்களுடைய கேரக்டர் நீங்க மாத்திக்கிட்டே தான் இருந்தாகணுமே தவிர கடைசி வரைக்கும் அப்படியே மாத்தினாலும் கண்டிப்பா ஒருத்தருக்கு பிடிக்கும், இன்னொருத்தருக்கு பிடிக்காது. சோ அதனால உங்களுடைய வாழ்க்கைய நீங்க உங்களுக்காக வாழுங்க, அடுத்தவங்களுக்காக வாழாதீங்கிறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இங்க புதுசா புண்ணியத்தை தேடணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணாதீங்க. ஏற்கனவே பண்ணின பாவத்தை துடைக்கிறதுக்கான வழிமுறையை பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச உதவிய அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியமா இருக்கும். நீங்க ஏற்கனவே பண்ணின பாவத்தை கழுவுறதுக்காக காசி, ராமேஸ்வரம் இதெல்லாம் போகணும்னு அவசியமே கிடையாதுங்க. முடியாத குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, அதுவே ஒரு மிகப்பெரிய உதவி அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இங்க எல்லாமுமா இருந்த ஒரு சில உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, எல்லாமே அவங்கதான். எனக்கு வந்து நான் ஷேர் பண்றதுல இருந்து என் மேல பாசம் காட்டுறதுல இருந்து எல்லாமே அவங்கதான் அப்படின்னு இருந்த ஒரு உறவு கடைசியில யாரோ ஒருத்தரா நம்ம முன்னால வந்து நிக்கும் போது நமக்கு வரக்கூடிய அந்த வலியும் வேதனையும் இருக்கு பாத்தீங்களா, அது மரணத்தை விட பயங்கரமான வலி அப்படிங்கிறது அனுபவிச்சவங்களுக்கு மட்டும் தாங்க புரியும். உங்களுடைய வாழ்க்கையில இந்த வலியை நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா? ஏதாவது ஒரு கட்டத்துல உங்களுடைய காதலியா இருக்கலாம், இல்ல உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம், இல்ல உங்களுடைய நண்பர்களா இருக்கலாம், ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவங்க உங்களுக்கு எல்லாமுமா இருந்திருக்கலாம். எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்டதான் ஷேர் பண்ணிருப்பீங்க. சந்தோஷம், கஷ்டம், துக்கம்னு எல்லாத்தையும் அவங்க கிட்டதான் ஷேர் பண்ணிருப்பீங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். கடைசியில அவங்கள பார்க்கும்போது யாரோ ஒருத்தர் மாதிரி நின்னுகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வலிய அடக்கவே முடியாதுங்க. உங்களோட வாழ்க்கையில அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க எல்லாருக்கிட்டையுமே அன்பா பழகிறத விட அளவோட நம்ம பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையும் இல்லாம கடைசி வரைக்கும் நம்மளோட உறவு நீடிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்களே நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. நிறைய பேர் இருப்பாங்க, ரொம்ப ஒட்டி உறவாடிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் அது மாதிரி ரொம்ப க்ளோஸா ஓவரா பேசிக்கிட்டு அந்த மாதிரி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஒரு வாரத்துல அந்த உறவு அப்படியே பிச்சுக்கிட்டு போயிடும். இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்திருக்குதுங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன், எந்த உறவா இருந்தாலும் நீங்க அளவோட வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கடைசி வரைக்கும் அதே அளவோட நீடிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்மள ஒருத்தர் அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில வேணா நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுக்கு வெறுத்து போற மாதிரி தோணும். ஆனா அதுக்கு அடுத்த நிமிஷத்துல இருந்துதான் நமக்கு வாழ்க்கையே ஆரம்பிக்குது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா மனசு உடைஞ்சு போய் தயவு செஞ்சு உட்காராதீங்க. அதுக்கு மேல உங்களை யார் அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னால நீங்க சூப்பரா வாழ்ந்து காட்டுங்க. அவங்களே பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறி காட்டுங்க. அதுதான் உங்களை அவமானப்படுத்துறவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடியா இருக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க அன்பின் மிகப்பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? இந்த உண்மையான பாசம், அன்பு, இதுக்கெல்லாம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை விட்டுட்டு நம்மளால வெளியே வரவும் முடியாதுங்க. அந்த இடத்துல வேற ஒரு விஷயத்தையோ இல்ல வேற ஒரு நபரையோ வச்சு நம்மளால பொருத்தி பார்க்கவும் முடியாது. இவங்க இருந்த இடத்துல என்னால வேற ஒருத்தரை வச்சு பார்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு பாத்தீங்களா? அதுதான் அன்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க பலசாலிகள் அப்படின்னு இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப வீரசாலி பலசாலி நான் தான் அப்படின்லாம் யாராவது ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. உண்மையா சொல்ல போனோம் அப்படின்னா அடுத்தவங்களுடைய பலவீனத்தை ஒருத்தர் சரியா பயன்படுத்திக்கிட்டு வளம் வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் தான் இங்க பலசாலி. சோ உங்களோட வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் நான் தான் பலசாலி அப்படின்னு தற்பெருமை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்பாதீங்க.
உண்மையே எது அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இங்க மன்னிக்க மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில கத்துக்கோங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்க இன்னைக்கு உங்களை ஏமாத்திட்டு போனவங்க எல்லாருமே என்னைக்கோ ஒரு நாள் உங்களால அதிகமா நேசிக்கப்பட்டவங்களா இருக்கும். சோ நீங்க அவங்க மேல ரொம்ப அதிகமா பாசம் வச்சிருந்திருப்பீங்க. ஆனா நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க அவங்க நம்மளை ஏமாத்திட்டு போவாங்கன்னு. சோ ஏமாத்திட்டு போயிட்டாங்க, என்ன பண்றது, விட்டுட்டு போங்க, மன்னிச்சிருங்க. மன்னிக்கிறத விட இந்த உலகத்துல நம்மளுக்கு ரிலாக்ஸேஷன் வேற எதுவுமே கிடையாதுங்க. ஒரு விஷயம் ஒரு மைண்ட்ல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறீங்க, அவனை நான் எப்படியாவது பழி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிம்மதியாவே இருக்க முடியாதுங்க. சோ அது வந்து நீங்களா அவங்கள வளர்த்து விடுற மாதிரி ஆயிடும். அதனால சிப்போ மன்னிச்சிட்டம்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்க. தேவையில்லாத உங்களோட மைண்ட்ல எந்த ப்ரெஷரும் இருக்காது, அவங்கள பத்தின தேவையில்லாத நினைவுகளும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்காதுங்க. அதனால மன்னிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. இங்க ஒரு நல்ல மனுஷனுக்கு அழகு என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லார்கிட்டையும் இருந்து ஒதுங்கி நிக்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு விஷயம், ஒரு விசேஷம் நடக்குது, இல்ல ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ஒதுங்கி போறது ஒரு நல்ல மனுஷனுக்கு அழகே கிடையாதுங்க. இங்க நிறைய பேர் எனக்கு வேண்டாதவங்க நிக்கிறாங்க, அதனால நான் இந்த இடத்துல வரமாட்டேன்பா அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டு போறது நல்ல மனுஷனுக்கு அடையாளமே கிடையாதுங்க. உங்களுக்கு வேண்டாதவங்களை நீங்க ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்கு வேண்டியவங்க கூட சந்தோஷமா இருந்துட்டு போங்க. இதுதான் நல்ல மனுஷனுக்கு அழகு. வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்ச நாள் தான். அப்படியே நம்ம பிறந்தது ஒரே ஒரு பிறவி தாங்க, மனுஷ பிறவி. அடுத்த ஜென்மம் இருக்கா, போன ஜென்மம் நம்ம வாழ்ந்தோமா, அதெல்லாம் தெரியாத ஒரு விஷயம். அதனால இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைய ஏன் நாம பிடிக்காதவங்களுக்காக நம்மள நாம தண்டனை கொடுத்துக்கணும்? யோசிச்சு பாருங்க. நமக்கு பிடிச்சவங்களோட நாம சந்தோஷமா வாழ்ந்துட்டு போலாமே, யோசிச்சு பாருங்க. இங்க தெரியாம தப்பு பண்றான் பாத்தீங்களா, ஒரு சிலர்லாம் தெரியாத தப்பு பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்க அந்த தப்ப பத்தி ஒரு நாளும் விமர்சனம் பண்ணிருக்க மாட்டாங்க. தன்னோட தப்பு நியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வாதிட மாட்டாங்க. ஆனா தெரிஞ்சே ஒருத்தன் தப்பு பண்ணுவான். அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், தான் பண்ணின தப்பு நியாயம் அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காக, நியாயம்தான் அப்படின்னு சொல்றதுக்காக எல்லார்கிட்டையும் அந்த தப்ப பத்தி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சோ ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்த பத்தி ஸ்ட்ராங்கா அப்ப அப்ப பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல தப்பு பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ அதாவது தேவையில்லாத ஒரு விஷயத்த பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறதும் தப்பு, தேவையான விஷயங்களை பேசாம இருக்கிறதும் தப்பு அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனவேதனையா இருக்கு, நான் இதை எப்படி ஹேண்டில் பண்றதுனே தெரியல அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்ஸ் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வந்து இங்க வந்து சொல்றீங்க. எனக்கு இப்படி பிரச்சனை இருக்கு, எனக்கு வந்து என்னோட த என்னோட தங்கச்சி எனக்கு துரோகம் பண்ணிட்டா, என்னோட கணவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என்னுடைய பிள்ளைகள் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க. சோ இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாருக்குமான வாழ்க்கை தாங்க. இங்க எல்லாரும் நமக்கு நல்லதுதான் பண்ணுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு யாரோட வாழ்க்கையிலையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்க தான் துணை அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் முதல்ல உங்களை நம்புங்க, அதுக்கப்புறமா உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாரையும் நம்புங்க. அப்படி உங்களை நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாவே அடுத்தவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணாலோ ஏமாத்திட்டு போனாலோ உங்களை மேல ரொம்ப அவங்க வந்து சுயநலமா இருக்காங்க அப்படின்னாலோ அதுக்காகலாம் உங்களுக்கு கோபமே வராது. அதை பத்தி நீங்க என்னைக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது யாரா இருந்தாலும் சரி, நீங்க எத்தனை வயசா இருந்தாலும் சரிங்க, உங்களை நீங்க நம்புங்க. உங்களுக்கு நீங்க மட்டும்தான் துணை. என்னைக்குமே எனக்கு நானே துரோகம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு யாருமே சொல்லியிருக்கவே மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க. சோ உங்களுக்கு நீங்க தான் துணை அப்படிங்கறத ஸ்ட்ராங்கா நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்போதுமே பாசிட்டிவா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்புறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.